Hello friends, welcome to Thottamum Thoppum. என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிங்க. நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையிலேயே தோட்டத்துக்குள்ளே வேலைங்க. என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வெங்காய நாற்று வந்து அங்கே காட்டில் தென்னங்கன்னுக்குள்ளே விட்டுருக்கோம் இல்லைங்களா? அதுக்கு வந்து நாள் ஆயிடுச்சு. எடுத்து நடுறதுக்கு உண்டான வேலைகள் நம்ம இங்கே காட்டை வந்து பக்குவம் பண்ணணும் இல்லைங்களா? அதுக்கான வேலைகள். வாங்க என்னோட சேர்ந்து நீங்களும் பார்க்கலாம். நம்மளது வந்து சுத்துக்கால் மரங்கள் இருக்குங்க. வரப்பு வரப்பில் வந்து பெரிய மரங்கள் இருக்குது. அந்த மரத்தில் உழுகிற மட்டைங்க நாம் புதுசாக வெள்ளாமை வைக்காததுக்கு முதல்ல வந்து க்ளீன் பண்ணிக்கணும். இல்லை அப்படின்னா அது கசகசகசன்னு கிடக்குங்க. அதை தூக்கி போட்டு தீ வச்சுக்கலாம். வெள்ளாம் ஏதாவது பயிர் வைக்காததுக்கு முதல்ல வச்சோம் அப்படின்னா தீ வச்சுக்கலாம். இல்லைன்னா செமந்து கொண்டு போய் அகட்டால போடணுங்க. சரி தீ வச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீ வச்சு விட்டுருக்கோங்க. தேங்காய் போட்டாங்க அப்படின்னா அந்த மட்டையை கீழே விழுகுது இல்லைங்களா? அந்த மட்டையில் ஃபுல்லும் அப்பப்போ வந்து இந்த நடுக்காட்டுக்குள்ளே இருக்கிறதையெல்லாம் தூக்கி போட்டு தீ வச்சிடுறதுங்க. அந்த சோகை பாருங்கள், கொண்டு போய் போடுறாங்க பாருங்கள். அந்த சோகை போட்டோம்னா பச்சையாக இருந்தாலும் காஞ்சிருந்தாலும் எரிஞ்சிருங்க. அதுக்கு கீழே இருக்கிற அந்த தலைப்பகுதி வந்து வேகாது. கழுந்து மட்டை பாருங்களேன், அந்த எரிஞ்சிக்கிட்டு இருக்கிறதுலையே பாருங்கள், கழுந்து மட்டை அப்படியே இருக்கும். காஞ்சிருந்தா தான் எரியும், பச்சையாக இருந்தால் அது கருகிட்டே கிடக்குங்க. அதை வெட்டி மேலே அடுக்கிக்கணும். காஞ்சிருந்தது அப்படின்னா நாம் தீக்குள்ளே போட்டுக்கலாங்க. கொஞ்சம் தூரத்துக்கு இந்த உழ ஓட்டின காட்டுக்குள்ளே நடக்க முடியாதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி தீயை போட்டு வேக வச்சுட்டு போய்கிட்டே இருக்கிறது தாங்க. அந்த மட்டை, பாலை, பண்ணாடை ரோட்டாவேட்டர் ஓட்டுறதுக்கு முன்னால் வந்து தேங்காய் போட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம காட்டுக்குள்ளே இழுத்து விட்டுருந்தா ரோட்டாவேட்டர் வெட்டி விட்டுருக்கோங்க. வெட்டி விட்டுருந்தா காட்டுக்கும் சத்தாக இருந்திருந்திருக்கும். இனி வந்து நாம் உழவு ஓட்டி கடைசியாக லாஸ்ட்டாக தான் ரோட்டாவேட்டர் வெட்டுவோம். அது வரைக்கும் இப்படி காட்டுக்குள்ளேயே இருந்துச்சு அப்படின்னா உழவுல சிக்கிட்டு பிரச்சனை பண்ணுங்க. இது வந்து வரப்புகளுங்க. வரப்புகளை வந்து செதுக்கணுங்க. செதுக்கலை அப்படின்னா நாம் ஏதாவது வெங்காயம் நடும்போதெல்லாம் வந்து அதில் இருக்கிற பில் வந்து அப்படியே படர்ந்து போய்கிட்டே இருக்குங்க. ஆள் வச்சு பிடுங்கிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். நாம் வேணால் ரவுண்டப் அடிச்சுக்கலாங்க. ரவுண்டப் அடித்தா எல்லா பூட்டையுமே எல்லா பில்லு பூடு எல்லாமே ஃபுல்லும் காஞ்சிரும். ஆனால் அதில் பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா பாருங்களேன், மேல் வெயிலுக்கும் கீழ் வெயிலுக்கும் எவ்வளவு ஹைட் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு. அது என்ன பண்ணும் அப்படின்னா, நாம் பில்லு இருந்துச்சுன்னா தேங்காய் வந்து தண்ணி நிறுத்தணும் அப்படின்னா நிற்கும். இல்லைன்னா வரப்பு உடஞ்சிக்கிட்டு கீழே வந்துருச்சு அப்படின்னா அப்போ அந்த வரப்பு போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால வந்து மேக்ஸிமம் வந்து ரவுண்டப் அடிக்கிறது இல்லைங்க. வருஷத்துக்கு ஒருக்கா அடித்தோம்னாலே அது அதிகபட்சங்க. இப்படி செதுக்கி விட்டுட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு வந்து கண்ட்ரோல் ஆகுங்க.
வெங்காயம் பார்த்தீங்கன்னா 100 120 நாளில் நாம் எடுத்துருவோம். 120 நாளுங்கும் போது வந்து நம்ம பூடு எடுக்கும்போது அப்பப்போ மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப பெரிய இது இருக்காது. இப்படி வெட்டி விட்டுக்கிட்டோம் அப்படின்னா ரவுண்டப்பெல்லாம் அடிச்சிட்டோம்னா பூடு தலையிறதுக்குள்ளே நம்ம வெள்ளாமை எடுத்துடலாங்க. தண்ணியில் அது புதுசாக விதையுளுந்து முளைச்சி இது பண்ணுறக்குள்ளே இது வெட்டினோம் அப்படின்னா நாம் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வரப்பு போயிடுச்சு அப்படின்னா மண் கட்டுறது இவ்வளோ ஹைட்டில் ரொம்ப கஷ்டங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டு சாணிகளை குமிச்சு வச்சுருந்தோங்க, ஒரு வருஷத்த சாணி. அதை வந்து காட்டுக்கு இறச்சிக்கலாம், பத்தாததுக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜேசிபி பிடிச்சி அள்ளிகிட்ருக்கோங்க. இது வந்து நம்ம மாட்டுகளோட எங்கள் வீட்டு செலவுக்கு வந்து 3 மாடு இருக்குங்க. அந்த 3 மாட்டுகளோட சாணி ஒரு வருஷத்த சாணிங்க 4 டெய்லர் ஆச்சு. ஆள் வச்சு அள்ளி போட்டோம் அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகும், நாள் ஆகுங்க. குயிக்காக வேலையும் முடியாது. ஜேசிபி பிடிச்சி அள்ளிக்கிட்டோம் அப்படின்னா விஸ்குன்னு போயிடும். இப்போ நம்மளது 4 டெய்லர் தாங்க ஆச்சு. பக்கத்தில் கொஞ்சம் விலைக்கு வாங்கியிருக்கோம், அங்கே போய் அள்ளணும். ஒரே நாளில் வந்து நாம் அள்ளி போட்டுக்கலாம். ஜேசிபியாக இருந்தால். ஆள் இருந்தால் வந்து லேட் ஆகுங்க. அள்ளிக்கிட்டு இருக்காங்க. மாடு கட்டுற பக்கத்துலேயே வந்து சாணிக்கு ஊழி போட்டுக்குவோங்க எடுத்து கொட்டுறக்கு. அள்ளி கொட்டும்போது மட்டும் தோப்புக்கு வேணும்னா தோப்புக்கு, இல்லை தோட்டத்துக்கு வேணும்னா தோட்டத்துக்கு, நம்மளுக்கு எது தேவையோ அப்போ அங்கே பக்கத்தில் அள்ளி டெய்லர் வச்சு கொட்டிக்குவோங்க. இந்த சாணி குப்பையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மக்கிற மாதிரி இருக்கிறதையெல்லாம் சாணி குப்பையிலேயே போட்டுடலாங்க. மாடு கழிக்கிற கழிசல் இதெல்லாம் மக்காது அப்படிங்கிறத மட்டும் போட்டு தீ போட்டுக்கலாம். நாம் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு விட்றதுனால சாணியும் பொடிஞ்சுக்கும், அந்த மாடு கழிக்கிற கழிச்சலும் வந்து இதில் மக்கிருங்க, அதுவும் உரமாயிக்கும். அதை எடுத்து காட்டுக்குள்ளே கொட்டி ஸ்ப்ரெட் பண்ணிடுறது தாங்க. பாருங்களேன், சாணி குப்பையை பொறுத்த வரைக்குங்க நாம் ஒரு வெள்ளாமை வைக்காதுக்கு முதல்ல சக்கப்பூடு, சணப்பை, கொள்ளு, கம்பு இப்படி நவதானியங்களை விதைச்சி நாம் மடக்கி வந்து வெள்ளாமை வச்சோம் அப்படின்னா வெள்ளாமை நல்லா வருங்க. அதுக்கு நம்மளுக்கு டைம் இல்லை அப்படின்னா இப்படி மாட்டு எருவோ அல்லது கோழி எருவோ ஏதோ ஒன்று வந்து இறச்சி வச்சோம் அப்படின்னா ஓரளவுக்கு வந்து எஃபெக்டிவாக இருக்குங்க. நாங்கள் இந்த காட்டுக்கு வந்து சாணி மண் ஓட்டியே 2-3 வருஷம் ஆயிடுச்சுங்க. சரி, இந்த வருஷமாவது ஓட்டி நடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோங்க. அள்ளி போடுறோம். இந்த பக்கெட் பார்த்தீங்கன்னா டெய்லருக்கு வந்து ஒரு 10 பக்கெட் அள்ளி போட்டாங்க அப்படின்னா ஃபுல்லும் நிறைஞ்சிருதுங்க. இதுலேயும் சின்ன சைஸ் பெரிய சைஸுன்னு இருக்குது. மண் அள்ளுறதுக்கெல்லாம் பெரிய சைஸ் மாட்டிக்குவாங்க. இந்த வானம் தோன்றது வானம் மூடுறதுக்கெல்லாம் சின்ன பக்கெட்டுங்க. மணிக்கணக்குலேயும் வாங்குவாங்கங்க, இந்த டெய்லர் கணக்குலேயும் வாங்குவாங்க. ஜேசிபி பொறுத்து தான். டிராக்டரு நம்ம ஓன் யூஸுக்கு நம்ம வீட்டில் இருக்கிறதுங்க. நாம் வந்து டெய்லர் கணக்கு போட்டு தான் ஜேசிபிக்கு பணம் கொடுத்தோங்க. டெய்லருக்கு 300 ரூபாயின்னு கொடுத்தோம். 300 அள்ளி போடுறதுக்கு 300 ரூபா.
நம்ம 3 மாடு வந்து வருஷத்துக்கு போடுற சாணி வந்து 4 டெய்லர் ஆயிருக்குங்க. நாங்கள் இங்கேயா தான் கட்டுறோமா அப்படின்னா இல்லைங்க, நைட்டு மட்டும்தான் இங்கே வரும். பகல் ஃபுல்லும் தோப்புக்குள்ளே மேயும். ஒரு நேரத்தை சாணி தாங்க இது. நைட்டு ஃபுல்லும், நைட்டு கட்டினா காலையில் வரைக்கும் இருக்கிற சாணி தான் இதுவும். கன்றுக்குட்டி சாணியெல்லாம் இதில் சேராதுங்க. கன்றுக்குட்டியெல்லாம் தோப்புக்குள்ளேயே இருந்துக்கும். இங்கே சாணி மண்ணெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே விலைக்கு கிடைக்குதுங்க. லாரி கணக்கில் வாங்குறவங்களும் வாங்குறாங்க, டெய்லர் கணக்கில் வாங்குறவங்களும் வாங்குறாங்க. லாரிக்கு எவ்வளோன்னு தெரியலைங்க, நாங்கள் டெய்லர் கணக்குக்கு தான் வாங்கினோம். டெய்லருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து மாட்டுச்சாணி வந்து 1000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கங்க. 1000 to 1500 அதிகபட்சங்க. நல்ல சாணியாக இருக்கிறத பொறுத்தா என்னென்னு தெரியல. 1000 to 1500க்குள்ளே மாட்டு சாணி வாங்கிக்கலாம். எருமைச்சாணி அப்படின்னா மாட்டுச்சாணியை விட நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்கங்க. அதை விட 500 அதிகமாமாங்க. மாட்டுச்சாணியை விட 500 அதிகம். 1500 to 2 ரூபாய்க்குள்ளே வாங்கிக்கலாம் சாணி பொறுத்துங்க. நல்லா மக்கி இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு இறைக்கிறக்கும் நல்லா இருக்கும், அள்ளி போடுறக்கும் நல்லா இருக்குங்க. இதில் நம்மளதில் பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஃபுல்லும் சாணியாக இருந்தது, கீழே இருந்ததெல்லாம் நல்லா மண்ணாகவே மாறிடுச்சுங்க. ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வீட்டுக்கு பக்கத்தால் அப்படிங்கிறதுனால நம்ம டெய்லர்லேயே ஓட்டியாச்சு. அங்கே தொலையாக விலைக்கு வாங்கின பக்கம் வந்து பக்கத்து காட்டுக்காரர் டெய்லரையும் வர சொல்லிச்சுங்க. 2 டெய்லரில் ஓட்டுனாங்க. இன்றைக்கி ஃபுல்லுமே வந்து மண் ஓட்டுற வேலை முடிஞ்சுதுங்க. காடு ஃபுல்லும் அங்கங்கே அங்கங்கே கொஞ்சம் கொட்டிக்கிட்டோம் அப்படின்னா இறைக்கிறதுக்கு இதாக போயிடும். பாருங்களேன், அப்போ 10 கை தான் அள்ளி போட்டிருப்பாங்க. அமுத்திடுவாருங்க. மேலே அந்த கையில் வச்சு ஒரு அமுத்து அமுத்துனா அப்புறம் ஒரு பக்கெட் போடலாம். போட்டு வண்டியை எடுத்துட வேண்டியதுதான். இந்த இயந்திரங்களெல்லாம் வந்ததுக்கப்புறங்க மேன் பவர் வந்து கம்மியாயிருச்சு. நம்ம இதெல்லாம் வேணும் அப்படின்னா குறைஞ்சது 4 ஆள் 5 ஆள் வேணுங்க. இப்போது லோடு ஏற்றுறதுக்கு வந்து குறைஞ்சது 2-3 மணி நேரம் பண்ணுவாங்க. நாம் அவங்கள பார்த்துக்கிட்டு டெய்லர் நிறுத்தி வச்சுக்கிட்டு இருக்கணும். இது அப்படின்னா குயிக்காக வேலையை முடிச்சிருது. டெய்லருக்கு போட்டு அனுப்பிச்சி விட்டுட்டு இதெல்லாம் கூட்டி விட்டுக்குவாங்கங்க. நாம் கூட்டணுங்கிறதும் இல்லை. அந்த முன்னால் இருக்கிற நிறவர பக்கெட்டில் வந்து ஃபுல்லுமே இப்போது கூட்டி வச்சுக்குவாங்க. அடுத்த வண்டி வரும்போது வந்து ஏற்றி விட்டுருவாங்க. அது வந்து குமிக்கிறது, இது வந்து அள்ளி போடுறதுக்கு இந்த கை. டெய்லர் காட்டுக்குள்ளே வந்துருச்சுங்க. கொஞ்சம் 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 கொஞ்சமாக கொட்டிக்கிறது. அப்போ தான் இறைக்கிறதுக்கு விஸ்க்குன்னு ஆள் விட்டு இறைக்கிறதுக்கு போயிருங்க. ஒரே பக்கம் கொட்டிட்டோம் அப்படின்னா அதை வந்து செமந்துக்கிட்டு இருக்கணுங்க. இது மம்டியில் எட்டி வீசிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிக்கிட்டோங்க. பாருங்களேன், அது வந்து ஸ்டக்காகி நின்றுக்குச்சுங்க. அதனால மம்டியில் கொஞ்சம் தள்ளி விடுற. அப்படி டெய்லர் ஆட்டிக்கலாம். ஆட்டினோம்னா பூரா மண்ணும் ஒரே பக்கம் விழுந்துடும். லைட்டாக ஏதாச்சும் பண்ணி விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சரியுங்க. அதை வச்சு லைட்டாக சரிஞ்சதையும் டெய்லரை கீழே விட்டுக்கலாம். ஒரே பக்கம் விழுந்துட்டா நாம் வேலை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறக்காக தள்ளி விட்டாங்கங்க. இந்த கோழி எரு, சாணி எரு இதெல்லாம் போடலை, நாம் இதுவும் போடல, சக்கப்பூடு சணப்பை இதெல்லாம் போடல அப்படின்னா நாம் வந்து டிஏபி கொஞ்சம் விதைச்சிக்கிறது தாங்க. நாங்கள் அப்படித்தான் பண்ணுவோம். அடியுரமாக கொஞ்சம் டிஏபி விதைச்சிக்குவோம். இல்லை இதுக்கு வந்து டைம் இருக்குது, இது கிடச்சிது அப்படின்னாலும் இதுவும் விதைச்சிக்கிறது தாங்க. ஆனால் இது விதைச்சா ஓரளவுக்கு வெள்ளாமைகள் கொஞ்சம் நல்லா வருங்க. பாருங்களேன், ஓட்டிகிட்ருக்காங்க. ஃபுல்லுமே வெங்காய நாற்று நடுற அளவுக்கு ஓட்டுச்சுங்க. நம்மளது 4 லோடு, விலைக்கு வாங்கினது ஒரு 20 வந்தது. மொத்தம் ஒரு 20 லோட்டுக்கு வந்து ஓட்டணுமுங்க. அது அப்பப்போ பிடிச்சி நின்றுக்குது டெய்லரில், உழுக மாட்டேங்குது. ஈரமண்ணா இல்லை அது இதுன்னு தெரியலைங்க. வச்சு அமுத்துறாங்கல்ல கையில், அதனால போல். ஆட்டினா விழுந்துடும், ஆட்டினா பூரா விழுகும் அப்படிங்கிறக்காக பார்த்து கொட்ட வேண்டியதாக இருக்குதுங்க. உழவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நெல் நட்டிருந்த காடுங்க. நெல் அறுத்ததுக்கப்புறம் பில்லை கட்டிட்டு வந்து ஒரு தண்ணி விட்டோம். ஒரு தண்ணி விட்டு 5-6 நாள் கழித்து காடு காஞ்சதையும் வந்து ரோட்டாவெட்டரில் வெட்டி விட்டோங்க. ரோட்டாவெட்டரில் வெட்டி தண்ணி விட்டோம். தண்ணி விட்டதுக்கப்புறம் அந்த நெல் ஃபுல்லும் முளைச்சிதுங்க. அப்புறம் ஒரு தண்ணி விட்டோம். மீதி இருக்கிற நெல்லும் முளைச்சிக்கிச்சு. நல்லா காடு காஞ்சதுக்கப்புறம் பெரிய கலப்பையில் 2 உழவு ஓட்டுனோமுங்க. 5 கலப்பை, 5 கலப்பையில் 2 உழவு ஓட்டுச்சு. 2 உழவு ஓட்டி இப்போ குப்பை ஓட்டிகிட்டு இருக்குங்க. குப்பை உரைச்சதுக்கப்புறம் 9 கலப்பையில் ஓட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். 9 கலப்பையில் காடு பதம் வர்ற வரைக்கும் ஓட்டுவாங்க. ஓட்டிட்டு அப்புறம் ரோட்டாவெட்டர் ஓட்ட வேண்டியதாங்க. ரோட்டாவெட்டர் வெட்டுச்சு அப்படின்னா அப்புறம் பார் கலப்பையில் பார் ஓட்டி பார் பிடிச்சிக்கலாங்க. இவ்வளவுதான் உழவு வந்து இதுக்குங்க. காடு நல்லா காயற கொட்டு உழவு ஓட்டணும், இல்லைன்னா கட்டி வருங்க. கடைசியாக வந்து ரோட்டாவெட்டர் போட்டு தான் வந்து பார் ஓட்ட முடியுங்க. இல்லைன்னா அந்த கட்டியெல்லாம் உடையாது. கட்டி சந்தில் தண்ணி விட்டோம் அப்படின்னா தண்ணி கட்டுறதுக்கு கஷ்டங்க. கட்டியில் தண்ணி போய்கிட்டே இருக்கும்.
மண்ணை ஓட்டிட்டாங்கங்க. எல்லா பக்கமுமே 3 வயலுங்க. 3 வயலுக்கும் பூரா பாருங்கள், அங்கங்கே அங்கங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டியாச்சு. கொட்டிட்டு அடுத்த நாள் ஆம்பளை ஆளுகளை வர சொல்லி இறக்கிச்சுங்க. பொம்பளையாள் வர சொல்லியும் இறக்கலாம். இந்த கட்டிகை அதிகம் அப்படிங்கிறதுனால காட்டுக்குள்ளே நடக்க முடியாது அப்படின்ட்டு ஆம்பளை ஆளுகளை வர சொல்லி இறக்கிச்சுங்க. மம்முட்டியில் இப்படி வந்து எட்டுற அளவுக்கு எட்டி வீசிக்குவாங்கங்க. எட்டாத பக்கம் அந்த சாணி கூடைகளில் அள்ளி வீசுவாங்க. அந்த நாம் கொட்டியிருக்கிற பக்கம் இருக்கிறதையும் சுத்தமாக தள்ளி விட்டுறணுங்க. வெங்காயக்காடு அடுத்து வெங்காயம் நடுறோம் அப்படிங்கிறதுனால சாணி மண் அதிகம் இருந்தால் வேர்ப்புழு வந்து அதிகமாக உழுவுங்க. அதனாலேயே கம்மியாக ஓட்ட வேண்டியதாக போச்சு. பயிர் வெள்ளைப்பயிர் நிறைய உழுகுங்க இந்த சாணி மண்ணுக்கும் வெங்காயத்துக்கும். நாம் வெங்காயம் அப்படின்னா வந்து நாம் அந்த ப்ளூ காப்பர் வந்து தொளிச்சு நடுவோங்க. வெங்காய நாற்றையுமே இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தண்ணியில் ப்ளூ காப்பரை கரைச்சி ப்ளூ காப்பரில் வேரை வந்து நனைச்சி நடுறாங்கங்க, அழுகல் வராது அப்படிங்கிறக்காக. இந்த சாணி மண்ணும் ஒரு காரணம்தாங்க வெள்ளைப்பயிர் அதிகம் உழுகிறதுக்கு. அதனால சரி நம்ம லைட்டாக போட்டுக்கலாம், ஒரே மாதிரி இறச்சிக்கலாம், ஒரு பக்கம் மம்டியில் இறைக்கும் போது அதிகமாகவும் கம்மியாகவும் போயிடும் அப்படின்ட்டு கூடையிலையும் வந்து எட்டாத பக்கமெல்லாம் அள்ளி அள்ளி வீசிகிட்டு இருக்காங்கங்க. பொம்பளை ஆளுக வந்தாலும் கூடையில் அள்ளி வீசிக்கலாங்க. ஆனால் வந்து ரொம்ப இதாக இருக்கும், ஆம்பளைங்க விட்டால் விஸ்குன்னு வேலை முடியும் அப்படிங்கிறக்காக ஆம்பளை ஆளுகளுங்க. இவங்களுக்கு நடக்கணக்கா இல்லை கூலியா அப்படின்னா கூலி தாங்க. எங்கள் ஊரில் ஆம்பளையாள் கூலி 700 ரூவாய்ங்க, பொம்பளையாள் கூலி 300 ரூவாய்ங்க. உங்கள் ஏரியாவில் எப்படி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், அண்ணா வந்து இறச்சிக்கிட்டு இருந்தாங்க. எப்படி இறக்காங்கன்னு பாருங்களேன். மம்டி இந்த கையில் கொடுத்து அந்த கையில் வாங்கினாங்க. எதுக்குங்கண்ணா அப்படின்னு போய் கேட்டேன். இடுப்பு வலிக்காமல் இருக்குமாமாங்க, ஒரு எக்ஸசைஸு தான். இறக்க இறக்க இடுப்பு வலிக்கும். அதை கொடுத்து அதில் வார அந்த டைமிங்கில் வந்து இடுப்பு ஓரளவுக்கு ரெஸ்ட் எடுத்துக்குமாமாங்க. இதெல்லாம் விலைக்கு வாங்கின மண்ணுங்க. பாருங்களேன், காடுமே வந்து நம்மளுது கட்டி இருக்குங்க. மண் இந்த களிமண்ணும் வண்டல் மண்ணும் சேர்ந்த மாதிரிக்கு இருக்கிறது அப்படிங்கிறதுனால காடு காயறது இல்லைங்க. மேல் மண் பார்த்தீங்க அப்படின்னா காஞ்சிருது, அடியில் பார்த்தீங்கன்னா கட்டி கட்டியாக வருது. நாம் உழவு ஓட்டி உழவு ஓட்டி தாங்க அந்த ஈரப்பதத்தை காய வைக்கணும். செம்மண் அப்படின்னா வந்து இவ்வளவு கட்டியெல்லாம் வராதுங்க. இந்த காடுகளுக்கு எப்படி பார்த்தாலும் கட்டி வந்துடுதுங்க. திருப்பி திருப்பி உழவு ஓட்டி ரோட்டாவேட்டர் போட்டுக்கிட்டே இருந்தோம்னா தான் அந்த கட்டிகளையே உடைக்க முடியுதுங்க.
கூடை பெருசாக இருந்துச்சுன்னா வந்து ஈரமண் வந்துச்சுன்னா தூக்க முடியறது இல்லைங்க. இப்போ அந்த அண்ணன் தூக்குறது ஈரமண், தூக்கவே முடியல பாருங்களேன். இந்த வரப்புக வெட்டி மண்ணை இறச்சி காடுக உழவு ஓட்டி ரோட்டாவேட்டர் போட்டு வெட்டி அப்புறம் பார் ஓட்டி பார் பிடிச்சி அப்புறம் தாங்க வெங்காய நாற்று நட முடியும். பாருங்களேன். இப்போ நாம் வேறு வெள்ளாமை வைக்கிறோம், ஒரு வெள்ளாமையிலிருந்து இன்னொரு வெள்ளாமை வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு டைமிங்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பசுந்த இதெல்லாம் போட்டு கட் பண்ணி விடுறோம் அப்படின்னா அதுக்கெல்லாம் 2 மாதம் 3 மாதம் ஆகுங்க. அதுலேயே திருப்பி நாம் வைக்கிறோம் இப்படி மண் இறச்சி அப்படின்னா குறைஞ்சது வந்து ஒரு 1.5 மாதம் 2 மாதமெல்லாம் ஆகும். இதில் நீங்கள் அடுத்த வெள்ளாமை வைக்கிறதுக்கே வந்து ஒரு குறைஞ்சது வந்து ஒரு 50 ரூபாய் உள்ளே போட வேண்டியது இருக்குங்க. 50,000 மண் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா அதை விட கம்மியாக வரும். மண் இல்லை விலைக்கு வாங்கி போடணும் அப்படின்னா குவான்டிட்டி பொறுத்து ரேட் எச்சாகிட்டு இருக்குங்க. நாம் 20 லோடு விலைக்கு வாங்கி செலவு பண்ணி இந்த இறச்சி உழவு ஓட்டி இதுக்கெல்லாம் வந்து மொத்தமாக நம்மளுக்கு ஒரு 50 ரூபா வந்துருங்க. பாருங்களேன். இந்த மம்முட்டியில் எட்டுற வரைக்கும் வீசிக்குவாங்கங்க. எட்டாததுக்கு தான் கூடையில் விதைப்பாங்க. அந்த ஈரமண் இருந்துச்சுன்னா தான் அந்த கட்டி கட்டியாக போய் விழுகிறதுங்க. ஈரமண் இல்லாமல் காஞ்சது இருந்தது அப்படின்னா பலாச்சுன்னு போயிடும். வெயில் வந்துருச்சுங்க. வெயிலில் வெட்டி இழுக்கிறது கஷ்டம். நடக்கிறதும் கீழே புழுதியில் சுடுமுங்க. செருப்பு போட்டுக்கிட்டு வேலை செஞ்சோம் அப்படின்னா புழுதிக்காட்டுக்குள்ளே நடக்க முடியாது. செருப்பு போடாமல் நடந்தோம்னா கீழே சுடும். மம்முட்டியில் வெட்டி வெயில் வந்ததுக்கப்புறம் வீசுறது ரொம்ப கஷ்டங்க. கொஞ்சம் குளிர்ந்த நேரத்தில் செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு பரவாயில்ல. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வேலைகளுமே கடின உழைப்பை போடணுங்க. கடின உழைப்பை போட்டோம் அப்படின்னா மட்டும்தான் வந்து ஆளுகளும் சரி நம்மளும் சரி ஏதோ கொஞ்சம் ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியுங்க. இது மண்ணை இறச்சிக்கிட்டு இருக்காங்க. புல் கட்டுறதுக்கு டிராக்டர் வந்துருச்சு அப்படின்ட்டு கட்டிகிட்டு இருந்ததுங்க. சரி, அதை ஒரு சின்ன கிளிப்பிங் ஆட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்காக போடணுங்க. பில்லு பார்த்தீங்க அப்படின்னா அறுத்து வந்து ஒரு 5-6 நாளைக்கு காட்டுக்குள்ளேயே காயறக்கு விட்டுருவோங்க. நெல் தாள் வந்து காஞ்சது அப்படின்னா 5-6 நாளைக்கு விடலாம். பச்சை இருக்குது, பச்சையில் அறுக்கிறோம் அப்படின்னா ஒரு உட உடச்சுடணுங்க பில்லை. இல்லைன்னா பில்லு இப்படி கட்டுனதுக்கப்புறம் பில்லு உள்ளே அவிஞ்சு போயிடும்.
கட்டியே அடிக்குமா அப்படின்னா விலைக்கு கொடுக்குற அப்படி இருந்தால் கட்டலாங்க. இல்லை ஆள் பற்றாக்குறை அப்படின்னாலும் கட்டிக்கலாம். இல்லைன்னா அப்படியே அள்ளி கொண்டு போய் போரா போட்டுக்கலாமுங்க. அப்படி போரா போட்டோம் அப்படின்னா உருவி போடும்போது வந்து நம்ம மாட்டுக்கு அளவாக உருவி போடுவோம், பில்லும் வந்து குயிக்காக முடியாதுங்க. இப்படி கட்டு கட்டி கொண்டு போய் நம்ம ஓன் யூஸ்க்கு அடுக்கணும் அப்படின்னா ஒரு கட்டை உடச்சி நம்ம 4 மாடு 3 மாட்டுக்கு பிரித்து போடுவோங்க. அது என்ன பண்ணும், ஃபுல்லும் வந்து கழித்து பில்லு வேஸ்டேஜ் அதிகமாயிரும். உருவி போடுறது வந்து நம்மளாலையும் உருவ முடியாது. நாம் அளவாக போடுறதுனால மாடும் வந்து கரெக்டாக சாப்பிட்ரும், இழுத்தெல்லாம் கீழே போடாதுங்க. ஆனால் வந்து அது அள்ளி போடுறதுக்கு வந்து கூலி ரொம்ப அதிகமாக கேட்குறாங்க. ஏக்கரா கணக்கில் விட வேண்டியதாக இருக்குது. இது கட்டுக்கு அப்படின்னிங்கன்னா பில்லு இருக்கிறத பொறுத்து தான் நம்ம கட்டுக்கு காசு கொடுக்குறோம். ஒரு கட்டுக்கு 40 ரூபாய்ங்க எங்கள் ஏரியாவில் கட்டு கட்டுறதுக்கு. பில்லு விலைக்கு என்ன ரேட்டுக்கு போகுது அப்படின்னிங்கன்னா 180 190ன்னு விலைக்கு போகுது. 180ல் வந்து கட்டுக்கூலி 40 ரூபா போயிருங்க. அப்படின்னா பில்லோட ரேட்டு வந்து நம்மளுக்கு 140ன்னு தான் வைக்க முடியும். நம்ம கட்டு கட்டி கொடுத்துடணும், அவங்க கட்டுக்கணக்கில் எடுத்துக்குவாங்கங்க. கட்டு கட்டுறதுக்கு மட்டும் 40 ரூபா. பில்லு 180க்கு போச்சு அப்படின்னா அதில் 40 போயிடும் இல்லைங்களா. கட்டு கட்டுறாங்க. இது ஓன் யூஸ்க்கு வைக்கிற பில்லு தாங்க. பில்லை ஆல்ரெடி உடச்சி விட்டுருந்தது, 2 வயல் உடச்சிருந்தது, இந்த வயல் உடைக்கலைங்க. இது என்ன அப்படின்னா நம்ம சுற்றி கட்டும்போது வந்து உள்ளுக்குள்ளே வந்து பில்லு வந்து ஒரு மாதிரிக்கு கசாயம் மாதிரிக்கு போயிருங்க. ஆனால் அள்ளி போட்டால் பில்லு அப்படியே இருக்கும். மாடு வந்து பெருசாக கழிக்கிறது இல்லைங்க. அந்த கட்டு பில்லும் சரி அதுவும் சரி மாடு தின்னுக்குது, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஆள் இல்லாததுக்கு வந்து இது பண்ணிக்கிறது பெஸ்ட் அப்படின்னு இப்படி கட்டிக்கிறதுங்க. பாருங்கள், கட்டி கட்டி போடுறாங்க. கட்டுறது இனத்துல அப்படின்னா சரட்டில் கட்டிக்கிறதுங்க, சின்ன சரட்டில் கட்டிக்கிறது. நாம் அவுக்கும்போது வந்து ஒரு கட் பண்ணி விட்டு ரொட்டேட் பண்ணோம்னாலே ஃபுல் சரடும் கைக்கு வந்துருங்க. அப்புறம் மாட்டுக்கு அள்ளி போட்டுக்கலாம். கட்டு வந்து இறுக்கமாக கட்டிடுவாங்கங்க, கட்டெல்லாம் ஒன்றும் அவர்றதில்லை. ஆனால் இதை எடுத்து கொண்டு போய் அடுக்கிறதுக்கு தான் வந்து நாம் ஒரு சாலை வந்து வேணுங்க. அந்த சாலையில் சைடில் வந்து கீழே சரியாத மாதிரிக்கு வந்து கால் தோண்டி நட வேண்டியதாக இருக்குது. இல்லை அப்படின்னா சரிஞ்சு கீழே விழுந்துருதுங்க. அடுக்கும்போது வந்து கண்டிப்பாக ஆளுக வந்து அதிகமாக வேணும். தூக்கி ஒரு ஆள் விடணும், கொண்டு போய் டெய்லரில் அடுக்கி அதையும் நல்லா டைட்டாக கட்டித்தாங்க ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ண முடியுது. இல்லைன்னா டெய்லரில் போக போக உருண்டு விழுந்துருது. சின்ன கட்டும் கட்டிக்கலாங்க. இதை விட சைஸு சின்ன கட்டும் இருக்குது. இது பெரிய கட்டு தான் கட்டியிருக்கோம். சாலை இருக்குங்க தோப்புக்குள்ளே. அந்த சாலைக்குள்ளே இதை அடுக்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மாட்டுக்கு போட்டுக்கலாம் அப்படிங்கிறக்காக. நம்மளுக்கு நெல் எவ்வளோ ராசி வருதோ அதை பொறுத்து தாங்க பில்லும் வரும். மழை இல்லை அப்படின்னாலே இந்த வருஷம்லாம் ராசி கம்மி தாங்க. 3 வயல் கட்டிட்டாங்க, இன்னும் ஒரு வயல் இருக்குங்க. பாருங்களேன், சைஸ் சின்ன சைஸும் இருக்குது. ஓகேங்க, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வேறு எப்படி வீடியோ வேணும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், சரடு சின்ன சரடாக போட்டு கட்டியிருக்காங்க. சரி ஓகேங்க, கிளம்பலாமாங்க வீட்டுக்கு. பாய் பாய், வரட்டுமாங்க.